குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேத்தவே நமஹ. இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது குரு மகா பயிற்சி. குரு வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடியது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இது எந்த நாளில் பிரவேசிக்கிறார், இந்த மாதிரி பிரவேசம் செய்யும் பொழுது மற்ற ராசிகளுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக நம்ம வாசிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் ஒரு மணி இருபது நிமிடம் கூடிய சுபயோக சுபதினத்திலே அந்த நேரத்திலே குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா குரு மகா பயிற்சி. ஸோ அப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு மாற்றம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லை. குரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் புத்திர பாக்கியம், குரு நன்னா இருந்தால் தான் கல்யாண குரு பலன், கல்யாணம் கூடி வருது. முதல் திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாகி இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், புத்திர பேரு, சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற நேரங்கள், என் குழந்தை தாமதமாக இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்கணும். குரு பகவான் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குருவுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். என்னென்ன குரு பகவான்னு நம்ம தட்சிணாமூர்த்தி தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியில் நம்ம குரு பகவானுக்கு விளக்கு போடுறோம், குரு பகவான் சொல்லி கணக்கு போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தெற்க பார்க்க இருப்பார், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி தெற்க பார்க்க இருப்பார். சின்முத்திரை பார்த்திங்கன்னா தெற்க பார்க்க இருக்கக்கூடியது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான். அப்போ ஒரு கு இது இப்போ வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, குரு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது வேறு, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி, அதுவும் குருஸ்தானம், கு குருவுடைய ஒரு அருள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுடைய பூரண அருள் இருக்க வேண்டும். இப்போ வந்து மிதுன ராசிக்கு இப்போ குரு பகவான் வரார் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசியான மற்ற ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், மற்ற கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்குமே என்னென்ன பலன்கள் எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும், முக்கியமாக எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இது ஒரு வருஷம், அந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இப்போ இந்த வருஷம் வருதுன்னா இதோட அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த குரு மாறும்பொழுது தான் அடுத்தது கடகராசிக்கு மாறு வர்ற வரைக்கும் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எந்த ஆலயம் சென்று அந்த குரு பகவானை வழிபட்டால் நமக்கு அமோகமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் குருவுடைய அனுகிரகத்தோடு நம்ம நன்னா இருப்போம். எவ்வளவு தீபம் நம்ம ஏற்றணும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஆலயத்திற்கு போதும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்கள் உள்ளூர், நீங்கள் எந்த ஆலயத்தில் இருக்கீங்களோ, உள்ளூரில் இருக்கீங்களோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமானது. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு விஷயமும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் சரி, குரு நீச்சமாக இருக்கா, குரு பகையாக இருக்கா, குரு எந்த ஸ்தானத்தில் இருக்குது, குரு உச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது குரு பயிற்சி பொது பலன்கள் மட்டுமே. அப்போது நம்ம சுய ஜாதகப்படி சில பலன்கள் நமக்கு மாறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறு கட்டணத்தோடு, சிறிய கட்டணத்தோடு, வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து உங்களுடைய பூரண பலன்கள், குரு பயிற்சியுடைய பூரண பலன்கள் இப்படி தான் இருக்கும், என்னென்ன தான் செய்யணும், இப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய விஷயங்கள். அப்போது இப்போ இனிமே மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குது, குரு மாற்றம் எப்படி இருக்கும்? வருகின்ற இந்த மே பதினோராம் தேதி குரு பயிற்சி இல்லையா, ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வரார் இல்லையா? அப்போ இந்த மிதுன ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது ஜென்ம ராசியில் குரு, ஜென்மராமர் வனத்திலே அப்படிங்கிற மாதிரி குரு வந்து ஜென்ம ராசிக்கு வரார். ஏற்கனவே மிதுன ராசி குழப்பமான ராசி, ரொம்ப குழப்பமான ராசி. அதுலேயும் இந்த இப்போ இந்த குரு மாற்றம் அப்படின்னு வரும்பொழுது, குரு வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கும்பொழுது மிதுன ராசி பொறுத்தளவுக்கு ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டியது. எவ்வளவு நாள் விரயத்தில் இருந்தார் குரு, நிறைய சுப விரயமும் ஆச்சு, அசுப விரயமும் ஆச்சு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா துக்க செலவு இருந்தது, இல்லைன்னு மறுக்க முடியாது. சில பேருக்கு சுப செலவுகளும் இருந்தது. ரெண்டு விஷயமுமே இருந்தது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வீட்டுக்கு வந்து பார்த்திங்க சில விஷயங்கள், சில தீர்த்த யாத்திரை செய்தல், சில விஷயங்கள்லாம் வந்து இந்த மிதுன ராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது என்னதான் ஜாதகத்தில் தசாபுக்திகள் சில விஷயங்கள்லாம் நடந்திருந்தாலும் ஜென்ம குருவினால் சிறு பாதிப்பு ஏற்பட தான் செய்யும். தசாபுக்திலாம் ஓரளவுக்கு நல்லா இருந்து கூட ஜென்ம குருவோட பாதிப்பு காட்ட தான் காட்டும். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், போலீஸ் ஸ்டேஷனே போகாதவன் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய சூழ்நிலைகள், தேவையில்லாத அவப்பெயர்கள், கண பொண்ணாக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தேவையில்லாத அவப்பெயர்கள், பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு பிரச்சனைகள் வரும். சிலருக்கு சொத்தை விற்று கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். பூர்வீக சொத்தாக இருக்கும், இல்லை வச்சுட்டு இருக்கிற சொத்தாக இருக்கும், ஏதாவது ஒரு சொத்தை விற்று கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது அரசாங்க பிரச்சனைகள் அதிகமாக தோன்றும். ரெண்டாவது சகோதர பகை, மனைவி மக்களிடம் தகராறு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு ஏதேனும் ஒரு காரிய காரணத்தினால் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், பண விரயம் போன்றவை ஏற்படும். ஸோ இதெல்லாம் அதிகமாக வரும். சில பேர் கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட பார்த்திங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகளால் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிறது, பிரிவு அந்த பிரிவு வந்து பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் வரும். ஸோ கவனமாக இருக்கணும். குரு பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சிலருக்கு ஒரு சிலருக்கு திருமணம் கைகூடி வரும். ஏற்கனவே திருமணம் பேசி வச்சுருந்தா அவங்களுக்கு திருமணம் கூடி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மனிதர் சந்திப்பு இருக்கும், மகான்களின் ஆசி சில பேருக்கு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வழிபாடு உங்களுக்கு இன்னும் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஏதாவது வேண்டுதல் பாக்கி வச்சுருந்தீங்கன்னா செஞ்சிருங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பண தேவை அதிகமாக தேவைப்படும். கடன் வாங்கி செய்யலாமா, பண தேவை அதிக தேவைப்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம், விரும்பத்தகாத இடமாற்றம், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வரும். சில பேர் வேலையை விட்டுட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வேலையில் அவச்சொல் ஏற்பட்டு ஒரு பணத்தினால ஒரு கெட்ட பேர் வந்து இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். தப்பே பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கெட்ட பேர் வந்து சரி வேண்டாம், இவ்வளோ நாள் நம்ம இருந்துட்டோம், நம்மளை புரிஞ்சுக்கல, நமக்கு இந்த மாதிரி வந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு சில விஷயங்கள்லாம் வரும். கவனமாக இருங்க. வியாபாரிகளுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. ரொம்ப கடினமாக உழைக்கணும், உழைச்சாதான் ஓரளவுக்கு சரியான சூழ்நிலை வரும். அதே போல் கடன்களை முழுமையாக தீராவிட்டாலும் ஓரளவுக்கு கொஞ்சமாவது தீர்ப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் வருமானம் நல்ல முறையில் இருந்தால் கூட பணம் அதிகம் நிலுவையில் நிற்கும். நீங்கள் கொடுத்த பணம்லாம் அதிகம் நிலுவையில் தான் இருக்குமே தவிர அவ்வளோ சீக்கிரமாக வந்து சேரத்துக்குண்டான வாய்ப்பு இல்லை. புதிய கட்டட க புதிய கட்டடம், புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் பண்ணணும்னு அந்த வியாபாரிகளுக்கு தினசரி வியாபாரத்தில் இருக்கும் வியாபாரம் ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து ஏதாவது கொஞ்சம் சில மாறுதல்கள் செய்து ஓரளவுக்கு கொஞ்சம் வருமானத்துக்கு உண்டான வழியை பண்ணுவாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்ற உத்தரவு கண்டிப்பாக வரும். நீங்கள் போய் தான் ஆகணும், இதை செஞ்சு தான் ஆகணும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். ப்ரமோஷன், சம்பள உயர்வு கூட சில பேருக்கு வந்து அப்படியும் சில பேருக்கு சில மாறுதல்கள்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்பு நிறைய உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும், வருமானம் ஓரளவுக்கு வரும். இந்த கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு அதிக பிரச்சனைகள் உண்டு. நிதானமாக இருங்க. மற்றவங்க சொல் பேச்சுக்கு இப்போ எதில் கேட்கணுமோ அதில் மட்டும் கேளுங்க. எல்லாத்துலேயும் கேட்டு உங்கள் கூட இருக்கிறவனே உங்களுக்கு விரோதியாக மாறுவான். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க.
கூட இருக்கிறவனே உங்களுக்கு விரோதியாக இருப்பான். நல்லவன் மாதிரி இருந்து உங்களுக்கு வேஷம் போட்டு உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணிவிடுவான். கவனமாக இருங்க. அதே போல் பெண்கள் வந்து எடுத்துனோன்னு சொன்னால் கணவரும் பிள்ளைகளும் உங்களுக்கு அனுசரியாக நடந்து கொள்வார்கள். உடல் உபாதைகள் ஓரளவுக்கு தாங்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபார்ஷன், வயிற்று வலி பிரச்சனைகள் இதெல்லாம் பெண்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இதெல்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஆனால் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து சுபாகரியம் சில விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கே இந்த அபார்ஷன் நடக்கும், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் பெண்களுக்கு அதிகம் உண்டு. பெண்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ஸோ பெண்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு படிப்பாங்க. பெற்றோர்களிடம் அதிகம் திட்டு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். ஆசிரியர்கள் என்ன தான் சொல்லிக் கொடுத்தாலும் பாடங்கள் புரிவது போல தான் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து டக்குன்னு அதை எடுத்து படித்து அடுத்த அளவுக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறது இருக்காது. கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ரொம்ப கடுமையாக படித்து ரொம்ப படிப்பில் நிறைய நாட்டம் செலுத்தினால்தான் ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது க சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளாக இருந்தால் கட்சி போராட்டம், சிறைவாசம், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இதை எல்லாமே அந்த அரசியல்வாதிகளுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கு. அதே போல் கலைஞர்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் முயற்சிகள் அதிகம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வருமானத்தை விட செலவும் அழி செலவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். விவசாயம் சுமாராக இருக்கும். ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். சில விஷயங்கள் எல்லாமே அதிக உழைக்க வேண்டியிருக்கும். கால்நடம் கால்நடை கொஞ்சம் அகால மரணம், இந்த இந்த கால்நடையெல்லாம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடு மாடு இதெல்லாம் இறக்கக்கூடிய சூழ்நிலை வரும். கவனமாக இருந்துக்கோங்க. பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கும்பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரம்னா மஞ்சள் வஸ்திரம் சாத்தி பரிகாரம் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கும்போது கோவிந்தவாடி அகரம் குரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அல்லது ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு அமோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன்.